இஸ்ரேலை அழிக்க ஈரான் மிகப்பெரிய அளவில் திட்டம் தீட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை இஸ்ரேலிய அதிகாரி ஒருவரே கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஓரன் மர்மஸ்டீன், ஈரானின் பலிஸ்டிக் ஏவுகணை திட்டங்கள் அணுகுண்டுகள் அளவுக்கு பேரழிவு ஏற்படுத்தும் வல்லமை கொண்டவை என்றும் அந்நாடு மீது தாங்கள் போர் தொடுக்க இதுவும் ஒரு காரணம் என்றும் மர்மஸ்டீன் கூறியுள்ளார். ஈரானியர்கள் தயாரிக்கும் ஏவுகணைகள் ஒவ்வொன்றும் ஒரு டன் வெடிமருந்துடன் லண்டன் வரை சென்று தாக்கும் அளவுக்கு வலிமையானவை என்றும் இஸ்ரேல் அதிகாரி தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஏவுகணை தயாரிப்பை ஒரு தொழில் போலவே ஈரான் மாற்றிவிட்டதாகவும் பலிஸ்டிக் ஏவுகணை தயாரிப்பில் உலகில் முதல் நிலை நாடு என்ற இடத்தை அது நெருங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மூன்றாயிரம் ஏவுகணைகள் மாத்திரமே ஈரானிடம் தற்போது இருந்தாலும் அதை இருபதாயிரமாக உயர்த்தும் திட்டத்துடன் அவர்கள் செயல்பட்டு வருவதாகவும் இஸ்ரேலிய அதிகாரி தெரிவித்தார். ஈரானிடம் ஒன்பது அணுகுண்டுகள் தயாரிக்கும் அளவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உள்ளதாகவும் மர்மஸ்டீன் கூறியுள்ளார். அணுகுண்டுகள், ஏவுகணைகள், படைப்பலங்கள் கொண்டு உள்ளே ஊடுருவி தாக்குதல் ஆகிய மூன்று முறைகளில் இஸ்ரேலை அழிக்க ஈரான் திட்டம் தீட்டியுள்ளதாகவும் மர்மஸ்டீன் கூறியுள்ளார். மறுபுறம் ஈரான் ஏவுகணை தாக்குதலில் இருந்து இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா முப்பத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாயை செலவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவிய ஏவுகணைகளை அமெரிக்கா தாட் ஏவுகணைகள் மூலம் இடைமறித்தது. இதற்காக அமெரிக்கா அண்ணளவாக அறுபது முதல் எண்பது ஏவுகணைகளை ஏவியிருக்கலாம் என கணக்கிடப்படுகிறது. ஒரு தாட் ஏவுகணையை தயாரிக்க இலங்கை மதிப்பில் நூற்று இருபத்தி ஐந்து கோடி செலவாகும் என கூறப்படுகிறது. அதன்படி இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா சுமார் பத்தாயிரத்து நானூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிட்டுள்ளது. அமெரிக்கா தன்னிடம் இருந்த மொத்த தாட் ஏவுகணைகளில் இருபது சதவீதத்தை பயன்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.